ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஓரளவுக்கு பணம் சேர்த்ததுக்கப்புறம் நானும் புவர் கிளாஸ் கிடையாது, நானும் ரிச் கிளாஸ் தான் காமிக்கிறக்காகவே நிறைய காஸ்ட்லியான லயபிலிட்டி திங்ஸாக வாங்கி மக்களுக்கு ஷோ ஆஃப் பண்ணுறது மூலிமா ரிச்சாக இருக்கிற நம்ம கூட ஏழை ஆகிருவோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் the psychology of money book சீரீஸோட next chapter number 10 சேவிங்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ராஜ், ராம், ரமேஷ் 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க 3 பேரோட மெயின் கோலே மாதம் 50,000ஆவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு வழியாக கஷ்டப்பட்டு மாதம் சேலரி 50,000க்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் எப்படி திங்க் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ராஜ் சேமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ராம் நம்மளால சேமிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறான். ரமேஷ் என்ன நினைக்கிறாரு, சேவ் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு. இந்த கடைசி 2 டைப்ல இருக்காங்களே, நம்மளாலலாம் சேமிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் சேவ் பண்றதுக்கு எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஸ்டோரி பார்க்கலாமா? 1970ஸ்ல உலகம் ஃபினான்ஷியலா கோடி கட்டி பறந்துட்டு இருந்துச்சு. வேர்ல்டு போற வேகத்துக்கு நம்ம எடுக்கிற அந்த கச்சா எண்ணெய், அந்த க்ரூட் ஆயிலால ஈடு கொடுக்கவே முடியல. க்ரூட் ஆயில் தான் எல்லா டைப்பான டிரான்ஸ்போர்ட்டுக்கும் பேஸ்மெண்ட்டா இருந்துச்சு. இந்த கச்சா எண்ணெய் இல்லைங்கிற ரீசனால நாம ஒன்றும் நொடிச்சு போயிடல. என்ன காரணம்? நிறைய எண்ணெய் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறதா? இல்லை, அது இல்லாம எப்படி ப்ராப்ளமை சமாளிக்கிறதுன்னு கண்டுபிடிச்சதுதான். அது எப்படின்னா, நாம யூஸ் பண்ற வாகனங்கள், ஃபேக்டரிஸ், வீடு, இது எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் திறமைப்படுத்தி எரிபொருளோட பயன்பாட்டை குறைச்சோங்கிறதான். இன்னைக்கு நிலையில அமெரிக்கா $1 GDP வேல்யூக்கு 1950யை விட 65% கம்மியான எரிபொருளை தான் யூஸ் பண்ணுச்சு. இந்த உலகம் தாங்கிட்ட இருந்த மொத்த எரிபொருளோட சக்தியை இன்க்ரீஸ் பண்ணதுனால வளர்க்கல, அதுக்கு மாறா தேவையை கண்ட்ரோல் பண்ணது மூலமா வளர்ந்துச்சு. இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னதுன்னா, ப்ரொடக்ஷனுக்கான சோர்ஸை கண்டுபிடிக்கிறதே நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. ஆனா கிடைச்ச சோர்ஸை அதிகமா யூஸ் பண்றதும் கம்மியா யூஸ் பண்றதும் நம்ம கண்ட்ரோல்ல, நம்ம கையில தானே இருக்கு. ஒரு பெரிய 2 வீலர் ஆர் புல்லட் இருக்கிற இடத்துல சிம்பிளான வண்டி 2 வீலர் வாங்குறது மூலமா நம்ம 100% எரிபொருளோட சக்தியை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த முடிவு நம்ம கையில தானே இருக்கு. பணத்துக்கும் இது பொருந்தும். இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து கிடைக்கிற லாபங்கள் உங்களை பணக்காரர் ஆக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் எப்படியெல்லாம் பண்ணலான்னு போடுற பிளான் பயன் தருமா? அது எவ்வளோ காலத்துக்கு பயன் தரும்? மார்க்கெட் அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நம்ம மனசுக்குள்ள சந்தேகமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். வெற்றிக்கான பாசிபிலிட்டி எப்பயும் ஒளிஞ்சுதான் இருக்கும். தனி மனிதனோட சேமிப்பு, சிக்கனம், இந்த 2 பழக்கங்கள் தான் உங்களை பணக்காரராக ஆக்கிறதுக்கு உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற 2 வழிகள். இந்த ரெண்டுமே ப்ரெசன்ட்ல எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்குதோ அதே அளவுக்கு ஃபியூச்சர்லயும் 100% யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கையில லிக்விட் கேஷ் இருக்கிறதையும் எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் பெரிய ப்ராஃபிட் எடுக்கிறத மட்டுமே செல்வத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வழியா பார்த்தா அது அவநம்பிக்கையை தான் ஏற்படுத்தும். இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, 1970ஸ்ல கச்சா எண்ணெய் தீந்து போச்சுன்னா அவ்வளோதான், நாடே நொடிச்சு போயிடும் அப்படின்னு சில பேர் நினைச்சிருப்பாங்கல்ல, அவங்களோட மைண்ட் செட் மாதிரி தான் இருந்திருக்கும்.
எதிர்கால பாதை ரொம்ப கடினமாகவும் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத மாதிரி தான் தோணும். உங்களோட சேமிப்பையும் சிக்கனத்தையும் உங்களோட எதிர்கால பாதையோட மேட்ச் பண்ணி பார்த்தா உங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு ரொம்ப கிளியரா புரிய ஸ்டார்ட் ஆகும். உங்க சம்பளத்திலிருந்து உங்க செலவு போக எவ்வளோ மிச்சம் இருக்கோ அதுதான் உங்க செல்வமா மாறப்போகுது. அதிக சம்பளம் இல்லாத நிலையிலையும் உங்களால சேவ் பண்ண முடியும். ஆனா ஹை சேவிங்ஸ் ரேட் இல்லாம உங்களால சேமிக்கவே முடியாது. எக்ஸாம்பிளுக்கு என்கிட்டயும் உங்ககிட்டயும் ஒரே வேல்யூபிளான சொத்து இருக்குன்னு வைங்க. நீங்க என்னை விட டேலண்டடான இன்வெஸ்டர்னு வச்சுக்கலாம். என்னால வருஷத்துக்கு 8% மட்டும் தான் ரிட்டர்ன் எடுக்க முடியும். அதே டைம்ல உங்களால 12% ப்ராஃபிட்டை ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஆனா நான் என் பணத்தை தேவையான விதத்துல யூஸ் பண்றேன். அதாவது கிடைச்சதுல பாதி அளவு பணம் இருந்தாலே என் லைஃப்பை நான் ஹாப்பியாக ரன் பண்ணுவேன். ஆனால் உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கான செலவு உங்களோட ப்ராஃபிட்டோட வளர்ச்சி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதே அளவுக்கு செலவும் அதிகமாகவே இருக்கும். நான் உங்களை விட டேலண்ட் கம்மியானவராக இருந்தாலும் உங்களை விட அதிகமாக சேவ் பண்ணுறேன். என்னோட ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தாலும் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து கிடைக்கிற அமௌண்ட் அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு 4 பெரிய கம்பெனிலேருந்து 100% ப்ராஃபிட் பார்க்குறீங்க. ஆனால் நான் சின்ன சின்னதாக 10 கம்பெனிலேருந்து ஒரு மார்ஜின் அளவுக்கு ப்ராஃபிட்டை பார்க்குறேன். அப்போ ரெண்டில் எது அதிகமாக இருக்கும்? என்னோடது தானே. உங்களோட வருவாய்க்கும் இது பொருந்தும். குறைவான பணத்துல நிறைவா வாழ்ற முறையை கத்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் பேசிக் நீட்ஸ் ரொம்ப முக்கியம்தான். அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கான வசதிகள் தேவைப்படுது. அதையும் கடந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் hi-fi life style, entertainment, knowledge இது சார்ந்த தேவைகள் எல்லாம் வருது. கொஞ்சம் தானே இதுக்கெல்லாம் செலவு பண்றோம் அப்படின்னாலும் தேவைக்கு அதிகமான வசதிக்காக செலவு செய்யறது தற்பெருமையோட வெளிப்பாடு. இந்த ஆக்ஷன் எப்படி இருக்கும்னா நம்ம கிட்ட எவ்வளோ சொத்து இருக்கு அப்படின்னு மற்றவங்களுக்கு காட்ட துடிக்கிற தற்பெருமை மட்டும்தான் காட்டுது. இப்படி திங்க் பண்ணி பாருங்களேன். உங்களோட சேவிங்ஸ் அதிகப்படுத்துகிற வழிகளில் உங்களோட சம்பளம் எப்பயுமே ஒரு பெஸ்ட் வேயா இருக்காது. உங்களோட தன்னடக்கத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் இது பாசிபிள். ஏன் அப்படின்னா உங்களோட சம்பளம் லட்சக்கணக்கில் இருந்தாலும் மாதத்துக்கு 80,000 நீங்கள் உங்களோட பெருமையை காட்டுறதுக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? இதுதான் இதுக்கான ஆன்சர். உங்கள் தற்பெருமைக்கும் உங்களோட சம்பளத்துக்கும் இடையில இருக்கிற கேப் தான் உங்களோட சேவிங்ஸ் அப்படின்னு நீங்கள் டிஃபைன் பண்ணும்போது ஒரு நல்ல சம்பளம் இருந்தும் ஏன் நிறைய பேரால சேவிங் பண்ணவே முடியலை அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தவங்க செய்கிற செலவுகளை பார்த்து நம்மளும் அந்த மாதிரி செலவு செய்யணும் அப்படின்னு நம்ம லிமிட்டை தாண்டி பட்ஜெட்டை தாண்டி தினம் தினம் திண்டாடுற நிலைமை தான் அது. லாங் டேர்ம்ல ஃபினான்ஷியல் சக்சஸ் அடைஞ்சவங்க நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு பொருட்படுத்தாத மைண்ட் செட்ல இருப்பாங்க. கம்மியான செலவு பண்ணுனா சேவிங்ஸ் பாசிபிள். உங்க ஆசையை குறைச்சா செலவும் குறையும். மற்றவங்க நம்மளை எப்படி நினைப்பாங்களோ அப்படின்னு கவலைப்படாமல் இருக்கிற கேரக்டர் தான் உங்க ஆசையவே குறைக்கும். பொருளாதாரத்தை விட மைண்ட் செட்டை பொறுத்து தான் உங்ககிட்ட பணமே வந்து சேரும். ஒரு சில பேர் பணத்தை சேமிக்கிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? அவங்க ஒரே செட்டில்மெண்ட்டை வீடோ இல்லை வண்டியோ வாங்குறதுக்காகவோ இல்லை தங்களோட ரிட்டையர்மெண்ட் டேஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ தான். இதுவும் பெஸ்ட்டான ஒன்று தான். பட் பர்டிகுலராக ஒரு பொருளை வாங்குறதுக்காக மட்டும் சேமிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சேமிக்கிறதுக்காகவே சேமிக்கலாம். எல்லாரும் அப்படிதான் செய்யணும். எக்ஸ்பெக்டேஷன் நிறைஞ்ச இந்த உலகத்துல எதையோ ஒன்றை வாங்க ஆசைப்பட்டு பணம் சேமிக்கிற மெத்தடு இன்டெலிஜென்ட்டான மெத்தட் தான். ஆனா உங்க சுச்சுவேஷன் அப்படி இல்லை. லைஃப் உங்களை நிலக்குலைய செய்யும். அவாய்டே பண்ண முடியாத மோசமான தருணங்கள்ல உங்களுக்காக வேலையா அமையறது நீங்க பண்ற அந்த சேவிங்ஸ் தான். பேங்க்ல சேர்த்து வச்சுக்கிற பணத்துக்கு ஈக்குவலா நீங்க நினைக்கிறது எந்த வாய்ப்பை? பணிமாற்றமா, சீக்கிரமா ரிட்டையர்ட் ஆகுறதா, இல்ல கவலையிலிருந்து விடுதலையா? இதை கால்குலேட்டே பண்ண முடியாது இல்லையா? டைம் மேல எப்ப கண்ட்ரோல் இல்லையோ, எப்படிப்பட்ட பேட் லக் உங்க வழியில வந்து விழுந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணி நீங்க அதை அனுபவிச்சுதான் ஆகணும். உங்ககிட்ட ஒரு சேவிங் பிளான் இருந்து காத்திருக்கிறதுக்கு உங்களுக்கு டைமும் இருந்துச்சுன்னா கண்மூடித்தனமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், குட் லக் எல்லாமே தானாவே உங்க மடியில வந்து விழும். இதுதான் சேவிங்ஸ் நமக்கு கொடுக்குற கண்ணுக்கு புலப்படாத ப்ராஃபிட். இப்போ பேங்க்ல இருக்கிற உங்க சேவிங்ஸ் 0% இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு தருதுன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு டார்கெட் ஆர் கோலை அச்சீவ் பண்றதுக்காக நீங்க இப்ப இருக்கிற வேலையை விட்டுட்டு அதை விட கம்மி சேலரி வர ஜாப்ல சேர்றதுக்கான தைரியத்தை தர்றது எது? அந்த சேவிங்ஸ் தான். ஸோ சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுதான் உங்கள் வாழ்க்கையும் காப்பாற்றும், உங்களையும் காப்பாற்றும். இது வரைக்கும் சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இனியாவது மந்த்லி ஒரு அமௌண்ட்டை உங்கள் இன்கம்லேருந்து எடுத்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேமிக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.